ஓட்டுச்சீட்டு நல்லா மடிச்சி அந்த பாக்ஸ்ல போடுங்க ஏய் என்ன ஓட்டு சிரிப்பு கொடுத்து விட்டா மட்டும் பத்தாது ஓட்டு போட்டு வெளிய வரேன் கூட நம்மளுக்கு போட்டு இருக்கானுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிங்க ஆஹ் ஏய் யார் கூட்டு போட்டேன் உனக்கு தானே போட்டேன் ஏய் உண்மையை சொல்றா சத்தியமா உனக்கு தானே போட்டேன் சரிப்பா ஹா டேய் ஹம் அப்படி இப்படி நடவா யார் கூட்டு போட்டேன் உனக்கு தானே போட்டேன் உண்மையை சொல்லு சத்தியமா உனக்கு தானே போட்டேன் அந்தாளிட்ட என்ன சொன்ன அவனுக்கு போட்டேன்னு சொன்னேன் ஏன்ட்டு என்ன சொன்னேன் உனக்கு போட்டேன்னு சொன்னேன் இதுல எதுல உண்மை ரெண்டும் உண்மைதானே என்னடா சொல்ற அவர்த்த வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னமலை சின்னத்துல ஒரு குத்து ஆக மொத்த ரெண்டு குத்து ரெண்டு குத்துனே மூணாவது குத்து நான் குத்தவா குத்துனே உன் கையை தரோமா குத்து எல்லா கட்சியும் காசு வாங்குறது எல்லா கட்சியும் போறது ஐயோ பகை இல்லாம போறீங்க நார பயில வளைச்சு வளைச்சு குத்திருக்கானையா ஏய் டேய் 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 வாங்க அம்மா நீ யாரு கூட்டு போட்ட உன் சின்ன தென்னமத்துக்கு தானே போட்டிருக்கேன் உண்மை சொல்றா நீ ஆத்தா சேத்திமா தென்னமரத்துக்கு தான போட்டேன் வேணாம்டா அட என் பொண்டாடி சேத்திமா தென்னமரத்துக்கு தான போட்டேன் நான் ஏர்க்கனே வந்து போறேன்டா அட என்னன்னா நீங்க என் புள்ள சேத்திமா தென்னமரத்துக்கு தான போட்டேன் எனக்கு நம்பிக்கை இல்ல நீ இப்படி நம்பிக்கை இல்லன்னு சொல்லுவன்னு தெரிஞ்சதா நான் ஓட்டு போட்ட சீட்டையே கையில கொண்டு

சாமின் வச்சு ஊரு ஊரா ஊடி கூட்டம் கூட்டமா வந்து கும்பிடுவாய் வாரு அந்த இடம் அதாவது இதுக்கு பேரு கோயில் தெரியுண்டா தெரியுமா அப்புறம் அதுக்கு இங்க வந்து நம்ம பரம்பரைக்கு சாமி கும்பிட பழக்கமே இல்லையப்பா சாமி கும்பிட வரல அம்மனை தரிசிக்க வந்திருக்க என்னடா இது சாமி கும்பிட வரலங்கிற ஆனா அம்மனை தரிசிக்க வந்தேங்கிற ரெண்டு ஒண்ணு தானே குழப்புறான் ஐயா வீணா அம்மனா அந்த அம்மன் எங்கெங்க இருக்குது போயா போ போய் மோல இருக்குற அம்மனை கும்பிடு புதுசா ஒரு பேர் சொல்லிட கூடாது உடனே குடும்பத்தோட லாரிய பிடிச்சு கிளம்பிடுவீங்க இப்படி எல்லாம் பார்த்தா அம்மன் அருள் தராது அதுக்கெல்லாம் பூசாரி வேணும் நான் தான் இருக்கேன்ல இப்ப பாரு ஏய் அவனுக்கு வீணாவை சைட் அடிக்க ரொம்ப நேரமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கானுங்க பாரு ஐயோ

ரைட் ரைட் லவ் லவ்ட் ஆஸ்ட்ரேட் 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 என்னங்க ஆவனுக்கு அடிமட்டிருச்சு பா மீனேருக்கு கத்துறீங்க அடிபட்டா நான தான கத்துற انا கத்துத் தெரியாது அவனுக்கு பசிய ஏதா சொல்லணும் அப்போ சும்மா குஞ்சவலாம் வந்து தொட்டு தர வா sorry thanks thanks sir நான் உங்கள் காலையில் தேங்காய் வடிச்சதுக்கு சாரி கேட்டேன் நீங்க எங்க தேங்க்ஸ் சொல்றீங்க. ஆக்சுவலா உங்கள் கூட நான் வந்தேன் இவன் ஐடியா கொடுத்தான் பாருங்க ஒரு தேங்காய் மூலமா முதல்ல பேச ரொம்ப வலிக்குதா ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவனுக்கு ரெண்டு தான் இருப்பான் இந்த சந்தர்ப்பம் கிடைக்குமா என்னடி தேங்காய் பொருட்கள் பசங்க கூட எல்லாம் வா வாக்கா

அண்ணே ம் உங்கள் தயவுல எனக்கு நாற்பது கிழக்கு வட்டத்தில் தலைவர் பதவி கொடுத்தீங்க ஆமாம் அந்த சின்னசாமிக்கு ஜெயலலிதர் பதவி கொடுத்தீங்க ஆனால் நான் மதிக்கவும் மாட்டேன் எல்லாமே நான் வாங்கினேன் கொஞ்சம் கண்டிச்சு வைங்களேன் அண்ணே அது மட்டும் இல்லை முடிந்து ரொம்ப சேட்டை பண்ணுறான் ஹலோ யார் பேசுகிறதுங்க

ஒரேன் போன வீணா நீ பேசு ஆதித்யா நான் இந்த தரத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது

விலா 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 ஹலோ ஹலோ யாருங்க பேசுறீங்க வேளக்காரியடா ஓ வேளக்காரியா தெறி பெட் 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 எல த்பெட் ஹலோ அவங்க இல்லங்களே வெளியில் போயிருக்காங்க. சரி நான் சரி போ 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 என்ன எங்க வெளிய போய் கேக்கலையா போ டேய் நீ அந்த பொண்ணுக்காக அலையுற எல்லாம் வேஸ்ட்டுடா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணு உன்னை மறந்துடான்னு தான் நினைக்கிறேன் ஏய் இன்னொரு தடவை அந்த வார்த்தையை சொல்லாத ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையில இன்னொருத்தருக்கு மனைவியாட்டடா ஆனா ஏன் வீணா என்னைக்கு ஏன் வீணா வந்தா இருப்பா அதை நான் உனக்கு நிரூபிச்சு காட்டுறேன் போய் ஃபோனை போட்டு எங்கே போயிருக்கான்னு கேளு போடா போடா தா ஒரு நிமிஷத்தான் ஒரு நிமிஷத்தா ஒரே தாமா ஓனரை உன்னோட வேண்டான்றே யார் ராணி இந்த சவுர்ரா ஓனரா தொலைச்சிருவேன் ஏய் போய் கேளு நீங்க உமா வவுத்துட

இங்க ஹோட்டல்ல தங்கறது குடுக்குற வாடகைல முக்காவாசி வாடகை எனக்கு கரெக்ட்டா குடுத்துறணும் இங்க பார் பாரி இவங்க மத்த கேஸ் மாதிரி கிடையாது இவங்க ஸ்பெஷல் கெஸ்ட் நீங்க தான் கூட இருந்து பாத்துக்கணும் ரசிகாவோட சொல்லவே இல்ல சார் சார் இனி வாடகை தேவ இல்ல வீடு ஃப்ரீ வாடகை ஃப்ரீ சாப்பாடு ஃப்ரீ எல்லாமே ஃப்ரீ ஓகே ரசிகா தேங்க்ஸ் ஓகே ஹாய் கெஸ்ட் ஃபாலோ மீ ரசிகா இந்த ரசிகா அதுக்குள்ள மாறிட்டா ஆஹா மாதிரி நடக்குதாங்கிட்டு இருக்க என்ன எங்க அப்பத்தா அவர் பழமொழி சொன்னா எலி எலிப்பு எதுக்குடா காயுது அத நினைச்சேன் கூட வந்தது தானே சொல்லாம சொல்லி காட்டுற இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் இருக்குடா என்ன பலன் ஊட்டியில சளி புடிச்சு சீரிலேயே போறேன்னு சொல்ல போற இரு கையில மணியா சவுண்ட் எங்க இருந்து வருது எல்லாம் வாயில இருந்துதான் வாயில இருந்தா என்னடா ஆச்சரியமா இருக்கு அவன் உனக்கு குளிரில

தரிசனம் <sharpak> <sharpak>

ஏதாச்சும் பேக் ஆயில் இருக்கா பிரேக் ஆயில் இருக்கு அது என்ன பேக் ஆயில் அதாவது பின்னால தலைவர் இருக்குப்பா உட்காந்து உட்காந்து கல்லு மாதிரி காய்ச்சி போச்சு உணர்ச்சியே இல்ல உணர்வு ஒரு மாதிரி ஒரு ஆயில் வரும் அப்ப ஒன்னு செய் பெட்ரோல் கொஞ்சம் தரேன் தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கினேன் நல்லா பின்னாடி தடவிட்டேன் வத்தி குச்சி கொளுத்தி பின்னாடி வையே நல்லா பளபளன்னு பழுத்து உணர்ச்சி வந்துரும் என்ன நக்கலா பின்ன என்னயா பின்ன வந்தமா பெட்ரோல் போட்டமா போனமா இல்லாம பேக் ஆயில் ஃப்ரண்ட் ஆயில் போயா போயா

அவங்க வீணாக்கு டெஸ்ட் எடுக்கணும்ங்கறாங்க நான் அவங்க கூட்டிப் போறேன் அப்ப நான் எங்க போறது ஆ நீங்க வண்டிக்கு பஞ்சர் போட்டுட்டு மெதுவா ஹாஸ்பிடலுக்கு எடுத்துடுவாங்க ப்ளீஸ் ப்ளீஸ் சீக்கிரமா வா டேய் பை பஞ்சர் சொல்லிப்ட்டு ஏறி உட்கார்ற சைஸ் சரியில்லை போற போக்க பார்த்தா இவன் பஞ்சரா இருக்கான் போல இருக்கே நம்பிக்கை துரோகிகளா ஏன் கூடவே இருந்து யமுதுலே குத்துறீங்களா பின்னாடி வந்தா சரியா

பஞ்சாயத்து நினைக்கிறேன் அதை சொல்லு முதல்ல அதனால என்ன கிட்ட அணு ஆயுதம் இருக்கா இல்லையானு கேக்குறான் சம்பந்தமே இல்லாம உங்க வீட்டுக்குள்ள வந்து நகர தேவனிங்க ரெண்டு மூணா போடுங்க நான் என்ன சொல்றேன் சின்ன பிள்ளா இருக்கட்டும் பெரிய பிள்ளையா இருக்கட்டும் இருக்கணும் நீ ஊருக்கு பெரிய ஆளா இருக்கலாம் அதை ரோட்ல போறவன உன் கையில என்ன இருக்கும் வீட்டுல என்ன இருக்கும் ஜாமான் என்ன இருக்கும் என்ன நியாயம் பேசிக்கிட்டு என்ன <laughs> பழக்க <laughs> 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 என்னத்தனே கல்யாணத்தை பண்ணிவிட்டு பிள்ளை குட்டியில் பத்து விட்டு படுற பாரு என்னடா எவனோ ஒருத்தன் பேர சொன்னா அவனே அவனுக்கு தெரியுங்கிற அப்ப நீ வேற பேர சொல்லு ஏன்டா இந்த கரைக்கடை ராமசாமி வந்தானே வந்தா வந்துட்டானே வந்து சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான் இந்த டீ கிளாஸ் எரிஞ்சு அவன் மண்டை உடைக்கிறேன் பாரு எது ராமசாமி வந்தானா என்னனே ஐயோ ஐயோ ஏனே சொல்றேன் அவனும் பழக்கம் எனக்கு யார் ராணி எது யார் ராணி யார என்னன்னு யார் அவர் கேட்கிறாரு அதை தாண்டா நானும் கேட்கிறேன் யார் ராணியே

பாயில வந்து புடிங்க திங்கி ஆசைப்பட்டவன மிச்சம் மீதி இல்லா வாங்கிட்டேப்பா கம்பிக்குள்ள இப்படி ஒரு ட்ரிக்ஸ் இருக்குன்னு தெரியாம போச்சு எனக்கு கடைசியிலுவா